தர்மபுரி மாவட்டம் முக்கால் நாயக்கம்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ துர்காளியம்மன், ஸ்ரீ மாசாணியம்மன் கோயிலில் பூமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் முக்கால் நாயக்கம்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ துர்காளியம்மன், ஸ்ரீ மாசாணியம்மன் கோயிலில் பூமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவானது இருபத்தோராம் ஆண்டு நிகழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. இதில் மூலவர் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. விழாவின் ஏற்பாட்டை கோயில் பூசாரி கிருஷ்ணன் ஊர் பொதுமக்கள் சார்பாக செய்திருந்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Dpi trending சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.